வணக்கம், welcome to Pushpawin Maadi Thottam. இன்னைக்கு டிசம்பர் பூ பறிக்கலாம். நிறைய பூத்திருக்கு. மணி ஒன்பது ஆயிடுச்சு. நேற்று வைகுண்ட ஏகாதசி. யாரெல்லாம் சிறப்பாக செயல்பட்டீங்க வைகுண்ட ஏகாதசிக்கு? பொதுவாக அவ்வளோ பவர்ஃபுல் டே அது. ஆனால் மக்கள் அதை புரிஞ்சிக்கிறதுக்குள்ளேயே உலகம் அழிஞ்சிடும். அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது உலக நடப்பு. நாங்களும் சென்னை பார்த்த சாரதி ட்ரிப்ளிகேன் திருவல்லிக்கேணி பார்த்த சாரதி கோயிலுக்கு போனோம். அந்த காலத்தில் சொல்லி ஒரு பழமொழின்னு சொல்லிட்டு போயிருக்காங்களே, அதெல்லாம் நம்ம இது எதுக்கோ பொருத்தி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் கோயில் கோயிலுன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு குரங்கு டிங்கு டிங்குன்னு ஆடிச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அதோட அர்த்தமெல்லாம் என்ன தெரிஞ்சுக்கிறது. குரங்கு என்பது மனிதனுடைய மனம்னு சொல்லிட்டு சில பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லைங்க, அதுதான். கடவுளே கடவுளேன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு குரங்கு டிங்கு டிங்குன்னு அடிச்சுன்றது, அதை பார்த்து நம்ம குரங்கு சும்மா இருக்குமா? நம்ம குரங்கும் நாலு ஆட்டம் போடுது. ஏன்னா நம்ம அந்த மாதிரி சூழலில் தானே வளர்ந்துருக்கோம் வளர்ந்துருக்கோம் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம்.
அந்த மாதிரி கூட்டம் இருக்கிற இடத்துக்கு போனால் நம்ம போகிற வேலை என்ன? ஏதோ ஒரு விஷயத்தை தேடி அங்கே போகிறோம். அதை விட்டுட்டு நாலு குரங்கையும் ஒரே குண்டானில் போட்டு மூடி வச்சா, ஒரு பட்டியல் போட்டு மூடி வச்சா என்ன செய்யும்? அந்த மாதிரி அந்த கியூவே ஒரு பெரிய சோதனை களம்தான். நீ என்ன பண்ணுற, ஏன் எப்படின்னா நம்ம போயிட்டு ஏதாச்சும் ஒரு ரொம்ப நம்ம வீட்டு ஃபங்க்ஷனும் இல்லை வெளியில் உள்ள ஃபங்க்ஷனும் போயிட்டு ஒன்று சேரும்போது கூட அங்கே வந்து கொஞ்சம் குரங்கு அடங்கி தான் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் சேட்டை பண்ணாக்க மரியாதை குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த குரங்கு அடங்கி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இடம் போகிற போது கேப்பாருக்கு ஆள் கிடையாது. அந்த கேப்பாருக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறதுனால குரங்கு அது இஷ்டத்துக்கு ஆடுது. குரங்கு நல்ல குரங்கை மாத்துறதுக்கு தான் அந்த கோயிலுக்கு போகிறதே. ஆனால் அங்கே போய் நல்ல குரங்கையும் கெட்ட குரங்கு ஆக்கி அங்கே ரெண்டு குரங்கு பாவம் சம்பாரிச்சிட்டு போகிறது தான் கோயிலினுடைய உண்மையான ஸ்டேட்டஸ் அதுதான். அதனால் நம்ம ஏதோ நாலு மக்களை பார்க்கலான்னு சொல்லிட்டு போனால் நாலு மக்களோட மக்களாக இருந்துட்டு வர்றது, அதே மாதிரி கடவுளையும் தரிசனம் பண்ண ஏதோ நம்மளுக்கு ஒரு ஒரு பிட்டு இந்த குரங்கு செஞ்ச பாவம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனால் அங்கே ஆடுற குரங்குங்களை பார்த்துட்டு இந்த குரங்கோட மனசும் வேற மாதிரி, ஏண்டா இந்த குரங்கு ஆட்டத்தெல்லாம் பார்க்கறதுக்காக வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. என்னத்துக்கு சொல்கிறீங்க? அந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசி நேற்று தினமும் அந்த மாதிரி கழிஞ்சுது.
மனசுக்கே சொல்லுது தான் இந்த மாதிரி நாட்கள் வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளேயே ஒரு அமைதியாக இருந்தால் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதான் இந்த குரங்கும் சொன்ன பேச்சு கேட்கறதில்ல. அந்த மாதிரி போயிட்டு நேற்றெல்லாம் முடியல. அந்த மாதிரி ஒரு பார்த்த சாரதியை சந்திச்சுட்டு வந்தாச்சு. ரொம்ப பவர்ஃபுல் கோயில் அது. கோவக்காய் இன்னைக்கு சூப்பராக எனக்கு வேட்டை கிடச்சிது. இன்னைக்கு நேற்று அந்த பழக்காய் ஏகாதசி, அதுக்கு அடுத்து வர்றது என்ன, துவாதசி காய். அந்த காய் வாங்கிட்டோன்னா கூட்டு காய்ங்க. அதை வச்சு கொஞ்சம் இந்த கோவக்காயும் போட்டு குழம்பு செய்யலாம். கத்திரிக்காய் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, அதெல்லாம் போட்டு கொஞ்சம் குழம்பு செய்யலாம். கூட்டு குழம்பு மாதிரி தான் செய்யணும். அப்படி இல்லைன்னா பருப்பு சேர்த்து ஐரத்துங்க மாதிரி நெய் சேர்த்து அந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பூசணி பூ பூத்துருக்கு. ஆனால் விட மாட்டேன். ஏன்னா இன்னும் பெண் பூவே வைக்காம இதை டிமிக்கி காட்டிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னைக்கு பெண் பூ வைக்குதோ அப்போதான் அதை விடுவேன். வரிசையாக ஆண் பூ வச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க, கோபத்தில் இருக்கு. இந்த மாதிரி செல்லு குட்டீஸ் செல்லு குட்டீஸ் நாலு மணியும் பறிச்சிட்டேன். சங்கு பூ ரெண்டு, டிசம்பர் பூ, கஸ்தூரி வெண்டை, கோவைக்காய், அப்புறம் அந்த கீரை புளிச்ச கீரை ரொம்ப நாள் பறிக்காமல் இருந்துச்சு. இது வரைக்கும் பறிக்கவே இல்லை நான். சரி இன்னைக்கு பறித்தேன். கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் கீரை பறித்து போட்டு பறிக்கணும் கீரை, அதெல்லாம் லென்த்தியாக போகும் வீடியோ, அதனால் இதை ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஓகே, thank you. அந்த வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் முயற்சி பண்ணி செடி வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ரெண்டு பூச்செடியாச்சும் வளர்த்து அதில் இருக்கிற சூட்சமம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது. அட்லீஸ்ட் ரெண்டு பூச்செடியாச்சும் வளருங்க. Okay, thank you.